வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுதுங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் பழமை, அதே நேரத்தில் புதுமை. இது என்ன குழப்பம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம கிராமங்களில் இந்த ஆரம்ப காலங்களில் ஒரு 10, 20, 30 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நம்ம பார்த்துருக்கலாம், இந்த பாவாடை சட்டை கலாச்சாரம் அப்படிங்கிறது இருந்தது. பெரும்பாலும் என்னடா இந்த பாவாடை தாவணி இந்த மாதிரி பெண்கள் எல்லாம் அணிந்து கொண்டிருந்த காலகட்டம் மாறி அப்புறம் சேலை சுடிதார் இப்படின்னு ஆயிட்டது. ஆனாலும் இன்றைக்கி அந்த ஸ்கர்ட் அப்படிங்கிறது வழக்கத்தில் இருந்துட்டு தான் இருக்குது. என்ன கொஞ்சம் மாடர்ன் ஆகிடுச்சு. ஷார்ட் டாப்பு, டிஷர்ட்டு இந்த மாதிரி அணியக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது வந்துருச்சு. புதுமை பெண்களுக்கு என்னெல்லாம் புதுமை வேணுமோ அத்தனையும் நம்ம கொடுத்தாக வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ அதனால் எல்லா மாடல்லையும் எல்லா டிசைன்லையும் இருக்கக்கூடிய ஸ்கர்ட்டுக்கு மேட்சாக ஷார்ட் டாப்பு இல்லை டிஷர்ட்டு இந்த மாதிரியான பெண்களுக்கான எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். நிறையவே இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு நிச்சயமாக தெரியும், இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இவ்வளவு இருக்கா அப்படின்னு ஆச்சரியத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, பழமையும் மாறக்கூடாது, அதே நேரத்தில் புதுமையையும் நம்ம விரும்பணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்காக அத்தனை கலெக்ஷன்ஸும் நம்மக்கிட்ட நிறையவே இருக்குது. நீங்கள் எப்போ வந்தாலும் சரி அத்தனை கலெக்ஷன்ஸையும் உங்களால் பார்க்க முடியும். இன்றைக்கி இந்த வீடியோ ஒரு ஷார்ட் வீடியோ தான். நாளைக்கு வேறொரு செக்ஷனோட பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி. நன்றி.